கண்டிப்பாக இந்த படம் இந்த காலகட்டத்தின் குரல்னு ஒரு சில படங்கள் இருக்கும் இந்த நேரத்துக்கு இந்த காலகட்டத்துக்கு உண்மையிலே தேவையான ஒரு படம் நானும் செல்வமணி சார் தான் பார்த்துட்டு வந்தோம் படம் பார்த்துட்டு இந்த படத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு நேரம் ஆச்சு நம்மளும் கொஞ்சமாவது இதில் இருந்து கொஞ்சம் கிராஸ் ஆகி வந்திருப்போம் எனக்கும் இந்த வாழ்க்கையில் கொஞ்சம் அனுபவம் இருக்குது சினிமாவுக்கு வந்த புதுசில் நம்மளை கேட்குறதுக்கு ஆள் இல்லைங்கிறப்போ நம்ம இஷ்டத்துக்கு நம்ம என்ன மாதிரி சுதந்திரமாக இருப்போமோ அப்படி தான் இருந்திருப்போம் நிறைய பேருக்கு அதை கடந்து வராதவங்க நம்ம லைஃப்பில் கொஞ்சம் பேர் கண்டிப்பாக நம்ம இந்த ஃபீல்டில் வந்து அதை கடக்காதவங்க இருக்க மாட்டாங்க என்னுடைய நண்பர்கள் சில பேர் வந்து கடக்க முடியாமல் நல்லதோர் வீடு செய்து அதை நடன்கிற புழுதியில் விழுந்து விழுந்த மாதிரி ரொம்பவே போய் சேர்ந்துட்டான் மிகப்பெரிய பேரறிவோடெல்லாம் ஒரு சிலர் இருப்பான் இவனுக்கு இருக்கிற அறிவெல்லாம் நம்மளுக்கு இருக்கா நம்மளாம் தெரியாமல் சினிமாவுக்கு வந்துவிட்டோம் உலக சினிமாலாம் பேசுகிறாங்கன்னு சொல்லி நான் பார்த்து பிரமித்த பல பேர் வந்து வந்து சேரவே இல்லை எனக்கு வந்து பெரிய ஒரு பார்த்து வந்து அவங்க இவங்களை இவங்ககிட்ட எல்லாம் இவ்வளவு இருக்கேப்பா வைச கல் ஆரம்பித்து அ வந்து இப்படி பேசுகிறாங்களே அப்படி இருக்கும் எங்கேயோ நான் கும்பகோணம் போகிறப்போ எங்கேயோ ஒரு கடையில் அந்த மாதிரி நபர்களை ஒன்றுமே இல்லாமல் பார்க்கும்போது எனக்கு வந்து அவ்வளோ பெரிய சோகமாக இருக்கும் இந்த படத்துடைய ஒவ்வொரு முறையும் அவர் காதில் கதையை எங்கேயும் சொல்லிடுறாங்கன்னு சொல்கிறாரோன்னு நினைக்கிறேன் டைரக்டரு என்ன சொன்னால் தெரியல இருந்தாலுமே எனக்கு படம் பார்க்கும்போது பதட்டமாக இருந்துச்சு எனக்கு வந்து என்னென்னா ஒரு சில முக்கியமான மூணு இடம் இந்த படத்தில் வந்து அப்படி பதட்டமான ஒரு முக்கியமான இடங்கள் இருக்குது எண்டு மட்டும் எப்படியாவது இவன் மீண்டு வந்துடக்கூடாதாங்கிற ஒரு பெரும் இயக்கம் எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு திரும்பி போய் கூட விழுந்துடக்கூடாதே எப்படியாவது மீண்டுணும் அந்த வெளிச்சம் அந்த சின்ன ஒரு அப்படி வெளிச்சம் மேலே பற்றக்கூடாதான்னு ஒரு பெரிய இயக்கம் இருந்துச்சு இது வந்து இந்த அரசாங்கத்துக்கு போடுற ஒரு இந்த படம் ஒரு மனு மாதிரி பார்க்குறேன் நான் ரொம்ப ஒண்டர்ஃபுல் டைரக்டர் அவர் எல்லாேருக்கும் வணக்கம் எஸ்பெஷலி ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தில் நான் பார்ட்டாக இருக்கிறது நம்ம எங்கே இருக்கிறோன்னா எல்வி பிரசாத்தில் இருக்கிறோம் எல்வி பிரசாத் யாருன்னு சில பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் அவர் ஒரு டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் அவர் வந்து வெறுமனே வெறும் டேரெக்ஷன் ப்ரொடியூஸ் ப்ரொட்யூ படம் ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு சும்மா இருக்குல்ல அவர் ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கிறார் அவர் வந்து லேப் ஆரம்பிக்கிறாரு படம் வந்து சினிமாவினுடைய வீச்சும் சினிமாவினுடைய வலிமையும் தெரிஞ்சதுனால இதை நிறையா பேர் முறையாக கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆசைப்பட்டதுனால தான் இந்த இடம் இருக்குது இந்த இடத்துல கூடி கூட்டியிருக்கிறோம் அதே மாதிரி தான் சினிமாவனுடைய வீச்சையும் சினிமாவோடைய வலிமையும் புரிஞ்சுக்கிட்டு ஒரு இயக்குனராக உள்ள நுழைஞ்சு இப்போ வந்து நீளம் ப்ரொடக்ஷன் ப்ளஸ் நீளம் பண்பாட்டு மையம் நீளம் புக்ஸ் வருடம் மார்கழியில் மக்கள் மக்கள்சைன்ற ஒரு ப்ரோக்ராம் மூலம் அதாவது ஒரு டைரக்டர் இந்த வேலையெல்லாம் செய்யணுமா இல்லை இந்த வேலை செய்கிறதுக்காக டேரக்டர் ஆனாரா அப்படிங்கிற ஒரு ஒரு இதையும் ஒரு முன்னோட் ஒரு முன்னோடியாக இருக்கிறாங்க அதாவது ஒரு வேலை செஞ்சால் நம்ம வந்து வேலை பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லாமல் நிறைய வேலை செய்கிறாரு அது மாதிரி இருந்தவர் தான் பிரசாத்னு நினைக்கிறேன் அது மாதிரி இருந்த ஒரு டைரக்டரும் இருக்கிறாரு எஸ் பாலச்சந்தர் அவர் வந்து வீணை பாலச்சந்தர்ன்னு சொல்லுவாங்க டைரக்டர் மியூசிக் டைரக்டர் ப்ரொடியூசர் அண்ட் ஆக்டர் கூட அவர் ஸோ அவ்வளோ பன்முகங்கள் கொண்ட ரஞ்சித் அண்ணாவுடைய நீளம் ப்ரொடக்ஷன் கீழே நான் இந்த படத்தில் ஒரு ஹீரோவாக நடித்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு அப்புறம் பலூன் பிக்சர்ஸ் இந்த படத்தை வந்து ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணி இதுக்கு இனிஷியேட் பண்ணி நீளம் கூட சேர்ந்து செய்யணும் அப்படின்னு சொன்ன அருண் பலாஜின்னா இந்த கதையெல்லாம் வந்து பல பேர் வந்து ரொம்ப யோசிப்பாங்க ஏன்னா சில விஷயங்கள் கதையால் படிக்கும்போது முடிவு பண்ண முடியாது ஸோ அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் தான் இதில் வந்து மெயினா அது ஸோ வழக்க போல இந்த படம் வந்து நான் நடிக்கும்போது எல்லாரும் கேட்பாங்க இது எப்படி வித்தியாசமாக வித்தியாசமா நடிக்கிறீங்க அப்படின்லாம் நான் அதுவும் வித்தியாசமா நடிக்கல நடிச்ச பின்ன பின்ன நடிச்ச பின்னாடி அது வித்தியாசமா மாறிடுது அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இதில் கோ ஆக்டர்ஸ் வந்து ரொம்ப பெரிய துணை இருந்திருக்குறாங்க எஸ்பெஷலி சஞ்சனாவுடைய நடிப்பு வந்து போட்டுறத்தக்கதாக இருக்கும் அது எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிச்சு ஒரு ஆக்டர் மூலமாக வந்து இன்னொரு ஆக்டர் வந்து அதுலேருந்து ஒரு இதுவரதுங்கிறது ஒரு ஒரு அது சும்மா நடந்துடாது அந்த வகையில் வந்து தினகருடைய உழைப்பு வந்து என்னால் எப்படி சொல்கிறதுனே தெரியல ஃப்ரம் ஏ டு இசட் வரைக்கும் அவர் நிறையா வேலை பார்த்துரு வெரி ஆர்கானிக் டைரக்டர் ரொம்ப ரொம்ப ஆர்கானிக்காக இந்த வேலையை கொடுத்தாரு ஏன்னா சில சமயம் சில மீட்டிங் நடக்கிற மாதிரி சீன் நடக்கும் நாம் நினைப்போம் நிஜமாலுமே மீட்டிங் நடக்குது போல இருக்கங்க நம்ம இன்னும் இங்கே உட்காந்துருக்கோம் நம்ம மீட்டிங் போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உண்டாக்கிடுவார் அந்த ஒரு ஒரு ஆர்கானிக் ஃப்ளே அந்த அந்த ஃப்ளேவரே வந்துடும் நம்ம ஒரு டிக்ஷன் சென்டரில் இருக்கிறோன்னா நிஜமாலுமே பல பேர் அந்த ஒரு பத்து பதினைஞ்சி நாள் அங்கே ஒர்க் பண்ண பின்னாடி ஃபர்ஸ்ட் நாளை விட ஒரு பத்துனஞ்சு நாளுக்கு அப்புறம் எல்லாரும் தெளிச்சு ஆகிட்டோம் ஃபேஸ் எல்லாம் தெளிவாக இருக்குது ஏன்னா ஒரு இடத்துல இருக்கிறோம் நல்லா சாப்பாடு கிடைக்குது ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு அதாவது சொல்லுவாங்க ஆக்டர் நடிக்கிறதுக்கான எக்காலஜியை நீங்கள் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா எல்லாருமே நடிக்க முடியும் அப்படிங்கிற அந்த வகையில் வந்து ரொம்ப அழகாக அந்த எக்காலஜியை வந்து தினகரன் உருவாக்கி கொடுத்தாரு அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தாரு அது அது வந்து எல்லாருக்குமே அந்த நம்மளால் ஓபி அடிக்க முடியாது என்ன அவருக்கு தானே க்ளோஸ் போகுது நம்ம இப்படி ஓரமாக உக்காந்துக்கலாங்க இல்லை அவங்க அங்கே போய் உக்காந்தாதான் நமக்கு இது வருது அப்படிங்கிற அந்த அளவுக்கு ஒரு இக்காலஜி க்ரியேட் பண்ணார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த படம் வந்து எல்லோரும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் எல்லாரும் பார்க்க பார்க்கணுங்கிறதுக்காக சில வேலைகளும் செஞ்சுருக்கிறேன் அது வந்து சக்சஸ் ஆகிருக்கிறது வந்து படம் பார்த்தவங்க சொன்னதுலேருந்து அது சக்ஸஸ் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன் ஏன்னா நான் வந்து ஒரு படிப்படியாக வளர்றேங்கிறத நம்புகிறேன் ஏன்னா வெறும் ஆக்டிங் வெறும் எமோஷன்லேருந்து இருந்து வர ஆரம்பிச்சது ஒரு ஆசையிலேருந்து வர ஆரம்பிச்சது ஏன்னா சத்தியமாக நான் சொல்கிறேன் நான் நடிகன் ஆகணுன்னு கனவுல கூட நினச்சது கிடையாது என்னுடைய காலேஜ் டேஸ் ஆகட்டும் ஸ்கூல் டேஸ் ஆகட்டும் என் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் யாருமே நம்ப மாட்டாங்க நீ நடிக்கிறியா நானே என் கண்ணாடி பார்த்து சொல்லிக்குவேன் அந்த மாதிரி அப்படி தான் நான் வந்து கூத்து வந்தேன் எனக்கு வந்து வேலை வேலை செய்ய தெரியும் எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன் இப்போ வந்து நான் வந்து இந்த படம் மூலமாக ஒரு ரெண்டு மூணு பேருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் ஒன்று வந்து இந்த படம் எழுதினதுக்காக தினகரணனுக்கு ப்ரொடியூஸ் பண்ணதுக்காக நீலம் மற்றும் பலூன் பிக்சர்ஸ் அவர்களுக்கு அப்புறம் வந்து என்னுடைய மேக்கப் மேன் அவர் வந்து அப்போ இருந்தார் அவர் அவர் பேர் லிபின் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து ஜென்ரலாக வந்து சார்பட்டால நீங்கள் அந்த கேரக்டர் ஒன்று பண்ணிருக்கீங்களா சார்பிட்டாலு சார்பட்டா சார்பட்டா ஸோ எனக்கு கடந்த ஒரு டூ த்ரீ இயர்ஸாக வந்து அந்த கோவிடுக்கு அப்புறம் வந்து என் காதில் கேட்டது எல்லாமே சார்பட்டா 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 தான் அதுக்கப்புறமா நான் ரொம்ப எதிர்பார்த்து ரொம்ப காத்துக்கிட்டு இருந்த ஒரு படம் திருப்பியும் பாரஞ்ச சார்கிட்டேருந்து வந்தது பட் அவரோட ப்ரொடக்ஷன்லேருந்து ஸோ நான் இந்த ஸ்டேஜை வந்து ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் சொல்லி ஸ்டார்ட் பண்ணோன்னு நினைக்கிறேன்னா அது வந்து பாரஞ்ச ஒன்ஸ் இல்லை டுவைஸ் ரொம்ப ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணி அவ்வளோ பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை எனக்கு கொடுத்து வச்சுருக்காரு சார் நான் வந்து உங்கள் பேரை காப்பாற்றிருக்கேன்னு நினைக்கிறேன் ரொம்ப நன்றி அண்ட் அதுக்கப்புறமா வந்து நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு படம் வந்து பாட்டில் பாட்டில் வந்து குடி பழக்கத்தினால எப்படி வந்து ஒருத்தரோட வாழ்க்கை வந்து மாறி போகும் குடி குடி குடின்னு பற்றியே நம்ம ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க டைமில் நான் பாட்டிலேருந்து பாட்டில் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு விஷயம் என்னென்னா நான் பாட்டில் ஷூட் பண்ணும்போது ஒரு ரெண்டு மூணு படம் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன் சைமெல்டேனியஸாக ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் அப்படியே வந்து ரொம்ப பிஸியாக போயிட்டுருந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இப்போ இந்த மாதிரிலாம் திருப்பி ஒரு சான்ஸ் கிடைக்குமா அப்படியே த்ரீ ஃபிலிம்ஸ் வந்து திருப்பி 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 பண்ணிட்டே இருக்குமே நம்ம பாட்டிலேருந்து இன்னொரு செட்டு போகிறோம் அங்கே இன்னொரு செட்டு பட் அதை யோசிச்சு பார்த்துட்டே இருக்கிற டைமில் வந்து ஒரு சோகமும் கூடவே வந்து அது ஏன் தெரியல ஒரு பழக்கம் நினைக்கிறேன் நமக்கெல்லாம் இவ்வளோ நல்லா ஒரு விஷயம் நடக்குது இதுக்கப்புறம் எதுவுமே இல்லைனா ரொம்ப சோகம் இருக்கும் அப்படின்னு ரொம்ப நினச்சிட்டே இருந்தேன் கட்டு அதே மாதிரி கொஞ்சம் நாள் கழிச்சு வந்து ஷூட்டெல்லாம் முடிஞ்சது ஒரு ஒரு படமாக வந்தது வேற எந்த வேலையும் இல்லை பட் அதுக்கப்புறம் திருப்பியும் பாட்டில் என்னோட லைஃப்பில் வந்தது படம் முடிச்சு எல்லோரும் ஒவ்வொருத்தராக அந்த படம் பார்த்துட்டு நான் பர்சனலாக இன்னும் படம் பார்க்கல ஸோ படம் எப்படி வந்திருக்கு என்ன எதுவுமே எனக்கு தெரியாது பட் நான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் எல்லாம் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்குள்ளேயே வந்து எனக்கு அவ்வளோ ஃபோன் கால்ஸ் வந்திருக்கு அவ்வளோ பேருக்கிட்டே அந்த அப்ரிசியேஷன் பட் அதுக்கெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு கூட நான் இன்னும் கத்துக்கல அதுக்குள்ளேயே வந்து இங்கே ப்ரெஸ் மீட் வர ஆரம்பிச்சிருச்சு டுவெண்ட்டி ஃபோர்த் வர போது படம் ரீஸ் ஆக போகுது ஸோ இதுக்கெல்லாம் நான் ஒரே ஒருத்தருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் எங்களோட டைரக்டர் சார் வந்து எப்படின்னா வந்து பார்த்தி சார் எப்படி சார்பிட்டான் எனக்கு கொடுத்து என் லைஃபை சேஞ்ச் பண்ணாரோ பாட்டில் கொடுத்து சார் ஐ திங்க் நீங்கள் என் லைஃபை சேஞ்ச் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரியுது நான் பேசும்போதே எனக்குள்ள வந்து ஒரு லைக் நான் சொல்லும்போதே அப்படியே உடம்பெல்லாம் சூடாகுது எனக்கு தெரியுது சரி இதுக்கப்புறம் லைஃப் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும் ஒரு பயங்கரமான ஹோப் அது வந்து அவர் எனக்கு மட்டும் கொடுக்கல இந்த படம் மூலியமாக பார்க்குறவங்க எல்லாருக்குமே கொடுக்க போகிறாரு குடி பழக்கத்தினால மட்டும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களோ இல்லாட்டி பாதிக்கப்பட்டவர்களுக்கோ அந்த ஹோப் இல்லாமல் ஏதோ ஒரு விஷயத்தில் நமக்கு எங்கேயோ ஏதோ ஒரு கஷ்டம் ஏதோ ஒன்று சரியாக போல பல விஷயங்களில் நம்ம மாட்டிட்டு இருக்க ஒரு டைமில் பாட்டிலுங்கிற ஒரு படம் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹோப் கொடுக்குங்கிற நம்பிக்கை எங்கள் எல்லாருக்குமே இருக்குது அதுக்கு ஒரு பர்ஸ்னலான எக்ஸ்பீரியன்ஸாக நான் இந்த சொன்ன ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க ஸோ ஜான்வரி டுவெண்ட்டி ஃபோர்த் தியேட்டரில் போய் படம் பாருங்கள் அதுக்கப்புறம் என் கூட நடித்தவங்க ஷான் ரால்டன் அண்ட் இவ்வளோ பெரிய பெரிய டைரக்டர்ஸ் நான் அவங்களோட படம்லாம் பார்த்து டிவியில் பார்த்து தியேட்டரில் போய் பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷமாக பார்த்துட்டு இருந்த ஒரு டைமில் இப்போது எங்களோட படத்துக்காக இப்படி வந்து உட்காந்து சப்போர்ட் கொடுக்குறாங்கங்கிறத நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது அண்ட் ஐ திங்க் நான் அதை நான் அதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன் பரவாயில்ல ஐ வாண்ட் டு டேக் திஸ் மூமெண்ட் ஆல் இன் நம்ம வந்து கஷ்டப்படும் போது எவ்வளோ வந்து அந்த டைம் எடுத்து கஷ்டப்பட்டு அதுலேயே சோகப்படுறோமோ அதே மாதிரி சந்தோஷமாக இருக்கும்போது நம்ம எல்லோரும் ஃபுல் ஃபீலிங்காக சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன் ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப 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 தேங்க்ஸ் சார் உங்கள் எல்லாருக்குமே நான் வந்து ஒவ்வொருத்தராக சொன்னேன்னா ஐ திங்க் மேம் டென்ஷன் ஆகிடுவாங்கன்னு நினைக்கிறேன் ஸோ இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே பாட்டில் அதாக்கு சப்போர்ட் கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி ஜான்வரி டுவெண்ட்டி ஃபோர்த் படம் ரிலீஸ் ஆகுது தியேட்டரில் போய் பாருங்கள் குடும்பத்தோடு போய் பாருங்கள் உங்கள் குழந்தைங்க ஒய்ஃப் சிஸ்டர் யாராக இருந்தாலும் கூட்டிகிட்டு போவாங்க பார்த்துட்டு படம் எப்படி இருக்குதுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள் நன்றி ஒன் வாட் ஐ ஆம் டேடி and i'm very grateful and thankful to uh, paranjit for giving me that opportunity. till the film was released, i never thought that film is going to be a hit and it's going to give me great names. but this film is not released yet, but i'm sure that it's going to give me good name and uh, great satisfaction. i came running to be part of this. Um, and uh, it's a beautiful film. and let me make it a little lighter. நிறைய அடிக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி பல விதமான அடிக்ஷன் இருக்குது டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் அடிக்ஷன் ஆனால் ஒரே ஒரு அடிக்ஷனுக்கு மட்டும்தான் போர்டு போடுவாங்க மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு அப்படின்னு வேற எந்த அடிக்ஷனுமே கிடையாது இட் மேட்டர்ஸ் அ லாட் அண்ட் இட் கெட்ஸ் இன் டு ஹார்ட் மைண்ட் சோல் பீப்புள் ஃபேமிலி அண்ட் ஆல்சோ த என்வாயன்மெண்ட் அரவுண்ட் யூ அண்ட் சேயிங் அவர் திஸ் ஃபில்ம் இஸ் ஆல்சோ நாட் ரீச்சிங் த டோன்ட் ட்ரிங்க் the film is giving you hope that is more important. life is all about hope. and uh, every religion or every person who is an um, motivation for you or people who like you, your mother, is a great hope in your life. this film is exactly the same. this film is going to give you hope. குடிச்சிட்டு ஜாலியாக இருக்கிறது ஒன்று அதில் இருக்க சந்தோஷம் ஒன்று குடிக்காமல் ஜாலியாக இருக்கிறது ஒரு சந்தோஷம் ஒன்று அந்த சந்தோஷத்தை நீங்கள் பார்க்கணுன்னா இந்த படத்தை பாருங்கள் நன்றி வணக்கம் தேங்க்யூ வெரி மச்